இந்த எழுத்தை பற்றி நான் உங்களுக்கு பயங்கர ரகசியங்கள் கொஞ்சம் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த எழுத்தின் பெயர் லாமேட். சொல்லுங்க, லாமேட். தமிழிலே மூன்று லானாக்கள் வருகின்றன, ல ல ல. ஆனால் எபிரேய மொழியிலே ஒரே ஒரு ல, லாமேட். இந்த லாமேட் என்ற சொல்லின் அர்த்தங்கள் ரெண்டு. நல்லா கவனிங்க, லாமேடின் சொல்லின் அர்த்தங்கள் ரெண்டு. ஒரு அர்த்தம் மேய்ப்பனுடைய கோல், சும்மா கோல் அல்ல, மேய்ப்பனுடைய கோல். இரண்டாவது அர்த்தம் ஆசிரியர். ரெண்டு அர்த்தம். லாமேட் என்றால் ரெண்டு அர்த்தம். ஒன்று மேய்ப்பனின் கோல், அடுத்தது ஆசிரியர். இப்போ இந்த லாமேட் என்றால் கோல், ஆசிரியர் என்றால் இது எதை குறிக்கும்? அடுத்த ஸ்லைடுக்கு வாங்க ஐயா. சில பேர் சில வசனங்களை வாசிக்கிறதுக்கு ஆயத்தமாவோமா? எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வசனத்தை வாசிக்க போகிறோம். இருபத்தி மூன்றாம் சங்கீதம் நாலாவது வசனம், அதன் கடைசி லைன் வாசிங்க. முழு வசனத்தை வாசிச்சாலும் பரவாயில்ல.
நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும்.
உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். யார் பாடுகிறார்? தாவீது. யாரை குறித்து? தேவனை குறித்து. தாவீது இந்த சங்கீதத்தில் யாராய் காணப்படுகிறார்? நொக்கோட், அதாவது ஆடாக. கர்த்தர் யாராக காணப்படுகிறார்? நொக்கேட், அதாவது மேய்ப்பனாக. மந்தை மேய்ப்பனை பார்த்து பாடுகிறது, மேய்ப்பனே உமது கோல் லாமேட், உமது தடி லாமேட் என்னை தேற்றும். கவனியுங்கள், தேற்றினது என்று கடந்த காலத்திலே இல்லை, தேற்றிக் கொண்டிருக்கின்றது என்று நிகழ்காலத்திலே இல்லை, தேற்றும் என்று எதிர்காலத்திலே இருக்கின்றது. எதிர்காலத்திலே இருக்கிறது என்றால் அதற்கு பெயர் தீர்க்க தரிசனம். இருபத்தி மூன்றாம் சங்கீதத்தின் நாலாவது வசனத்திலே கோலை பற்றி, மேய்ப்பனின் கோலை பற்றி, மேய்ப்பனின் அந்த தடியை பற்றி ஒரு தீர்க்க தரிசனம் வருகிறது. என்ன அந்த தீர்க்க தரிசனம்? அடுத்த வசனத்தை போடுங்க ஐயா. யோவான் பதினாலு பதினாறு.
இயேசு சொல்லுகிறார், நான் உங்களுக்கு ஒரு தேற்றரவாளன் அனுப்புவேன். அந்த வசனத்தை வாசிங்க.
நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார்.
நான் பிதா இரண்டு பேரும் சம்பந்தப்பட்டு ஒருவரை உங்களுக்கு அனுப்புவோம். நான் தான் அனுப்புவேன், ஆனால் இப்போ நான் மனுஷகுமாரனாக இருக்கிறபடினால் நான் என்னை அனுப்பினவரை வேண்டிக் கொண்டவுடன் அவர் ஒருவரை அனுப்புவார். பாருங்கள், அந்த வசனத்திலே திரித்துவம் இருக்கிறது. பிதா, குமாரன், பரிசுத்தாவி இருக்கிறார். வேறொரு தேற்றரவாளனை அனுப்புவேன் என்று இயேசு யாரை குறித்து சொன்னார்? சத்தமா சொல்லுங்க. தேற்றரவாளன். சங்கீதம் இருபத்தி மூணு நாலு, தேற்றும். அப்போ லாமேட் மேய்ப்பனின் கோல் எது? பரிசுத்த ஆவியானவர். ஊ ஹல்லேலூயா. காடோஷ் ருவாக். பரிசுத்த ஆவியானவரை எபிரேய மொழியில ரெண்டு விதத்துல சொல்லலாம். ஒன்று காடோஷ் ருவாக், அடுத்தது ருவாக் ஹாகோடேஷ். இன்றைக்கு நான் அடி நிறைய எபிரேய சொற்கள் பயன்படுத்துவேன். அந்த அனுமதி எனக்கு இன்றைக்கு ஆண்டவரிடத்திலிருந்து வந்திருக்கிறது. ஓகே, அப்போ அந்த லாமேட் என்பவர் வேறு யாரும் அல்ல, ருவாக் ஹாகோடேஷ், பரிசுத்த ஆவியானவர். அந்த எல் என்ற அந்த இரண்டு எழுத்துக்களுக்குள்ளே ஆலேஃபிலேயே பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். லாமேடிலே பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். இப்போ இன்றைக்கு இன்றைக்கு நமக்கு உள்ளே வாசமாய் இருக்கிறவர் பிதாவா, குமாரனா, பரிசுத்த ஆவியானவரா? என்ற தெய்வமே, யாரு சொல்லுங்க? ஒன்று கொரிந்தியர் ஆறு பத்தொன்பது, உங்கள் சரீரம் யாருடைய ஆலயம்? பரிசுத்த ஆவியானவருடைய. ரோமர் எட்டு இருபத்தி ஆறின் படி நீங்கள் ஏற்று ஏற்றபடி விண்ணப்பிக்க அறியாதிருக்கின்றபடியினால் வாக்கு கடங்காத பெருமுச்சுக்களோடு உங்களுக்காக பரிந்து ஜெபிக்கின்றவர் யார்? பரிசுத்த ஆவியானவர். அதாவது இன்றைக்கு புதிய ஏற்பாட்டு காலத்திலே கிறிஸ்தவனாகிய தேவ மனுஷனை பரலோகத்து தேவனோடு இணைக்கின்ற அந்த நபர் யார்? பரிசுத்த ஆவியானவர். இயேசு அவரை குறித்து தேற்றரவாளன் என்று மட்டும் சொல்லவில்லை, அவர் நான் உங்களுக்கு கற்பித்த சத்தியங்களில் உங்களை நடத்துவார், ஆசிரியர். பரிசுத்த ஆவியானவர் வெறும் தேற்றுகிறவர் அல்ல, வெறும் கோல் அல்ல, அவர் ஆசிரியர். லாமேட்டினுடைய அடுத்த அர்த்தமும் வந்துவிட்டது, பார்த்தீர்களா? இப்போ இந்த லாமேட்டை குறித்த அந்த எபிரேய எழுத்துக்களில் அந்த லாமேட் காணப்படுகின்ற விதத்தை கொஞ்சம் நான் சொல்லவா? போடுங்களேன் பாருங்க. அடுத்தது, அடுத்த ஸ்லைடு, அதுக்கு அடுத்தது அந்த நீட்டமா வரும் ஆலேஃப்ல இருந்து டவ் வரைக்கும். எஸ், இந்த எபிரேய எழுத்துக்கள் இருபத்தி ரெண்டையும் நான் போட்டிருக்கிறேன். பாருங்கள், லாமேட் சரியாக நடுவிலே வருகிறது, தெரியுதா? அத்தோடு மற்ற எல்லா எழுத்துக்களும் ஒரே அளவிலே இருக்கின்றன, லாமேட் மாத்திரம் மேல் நோக்கி போகிறது. இது கோஇன்சிடென்ஸ், தற்செயல் அறவே கிடையாது. அன்பானவர்களே, எபிரேய எழுத்துக்கள் இருபத்தி ரெண்டு ஆலேஃபிலிருந்து டவ் வரை பன்னிரெண்டாவது எழுத்தாகிய லாமேட் மாத்திரம் பரலோகத்தோடு தொடர்பு பெற்றிருக்கிறது. மேய்ப்பனின் கோல் பரலோகத்தோடு தொடர்பு பெற்று உங்களையும் என்னையும் பரலோகத்தோடு தொடர்பு படுத்துகிறது. அந்த லாமேட் இருக்கின்ற அடையாளத்தை போடுங்க, அதை போடுங்க கொஞ்சம். நீங்க வீடியோல ஏன் மூஞ்ச நீங்க காட்டவே இல்லைன்னா கூட எனக்கு பரவாயில்ல. எத்தனையோ பேர் அங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்க அவங்களும் இதெல்லாம் பார்க்கட்டும். ஏன் மூஞ்ச தான் பார்க்கிறாங்களே, இது என்ன பெரிய மூஞ்சா? கவனிங்க, இந்த லாமேடனுடைய அந்த வடிவமைப்பை பாருங்கள். நேராக ஒரு கோடு இப்படி வருகிறது. பரிசுத்த ஆவியானவர் அப்படியே சபையை அள்ளிக்கொண்டு பரலோகத்துக்கு சபை எடுத்துக்கொள்ளப்படும் பொழுது மேலே கொண்டு போக போகிறவர். ஹல்லேலூயா. இந்த முதல் மூணு ஸ்லைடுக்கும் நீங்க போக போறீங்க. பன்னிரெண்டாவது எழுத்து பன்னிரெண்டு. பன்னிரெண்டு என்றால் ஒன்று சக ரெண்டு, கூட்டுத்தொகை மூன்று. பாருங்கள், மூன்று என்பது உயிர்த்தெழுதல். நல்லா கவனிங்க, பன்னிரெண்டு எப்படி ஆண்டவரை அடையாளப்படுத்துகிறது என்று சொல்லுகிறேன். ஒன்று என்றால் தேவன், ரெண்டு என்றால் பிரிவு. ஒன்றாய் இருந்த தேவன் நமக்காக பிரிந்து இந்த உலகத்துக்கு வந்தார். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, அது ஒன்று. ஆனால் யோவான் முதலாம் அதிகாரத்தில் கீழே நீங்கள் பார்த்தால் அந்த வார்த்தை மாம்சமாகி பிரிஞ்சிருச்சு. பாத்தீங்களா? பிரிஞ்சிருச்சு. அப்போ ஒன்று இரண்டு ஆகியது. ஒன்றும் இரண்டும் சேர்ந்த பொழுது இயேசுவானவர் மரித்து உயிரோடு எழுந்தார். இயேசு மரித்து உயிரோடு எழுந்து போனபடியினால் தேற்றரவாளனாகிய லாமேட் என்னும் பரிசுத்த ஆவியானவரை நமக்காக அனுப்பினார். ஓகே, இப்போ பன்னிரெண்டை பற்றின ஒரு விஷயத்தை சொல்லுகிறேன். பன்னிரண்டு என்பது கற்றுக்கொள்ளும் கற்றுக் கொடுக்கும் இலக்கம். அது தெரியுமா உங்களுக்கு? சைக்காலஜியில காலையில கூட பாஸ்டர் சொன்னார், பாஸ்டர் சுரேஷுக்கு மனோதத்துவத்திலேயும் பாண்டித்துவம் இருக்கிறது என்று. மனோதத்துவத்தின்படி ஒரு நல்ல ஆசிரியர் அதிக கூடுதலாக எத்தனை பேருக்கு ஒழுங்காக கற்றுக் கொடுக்க முடியும் தெரியுமா? பன்னிரெண்டு.
கற்றுக் கொடுக்கும் கற்றுக்கொள்ளும் இலக்கம் பன்னிரண்டு. அதுதான் பன்னிரண்டாவது இலக்கமாக எழுத்தாக லாமேட் வருகிறது. அதனால் தான் இயேசுவானவர் பன்னிரண்டு சீஷர்களை தெரிவு செய்தார். அதனால் தான் ஆண்டவர் வருடத்தை பன்னிரண்டாக பிரித்து கொடுத்தார். பன்னிரண்டு மாதங்கள். நீங்கள் உபாகமம் பதினொன்று பத்து நீங்கள் வாசிக்க வேண்டாம், பதினொன்று பத்து குறித்துக் கொள்ளுங்கள். அதில் ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த தேசம் நீங்கள் சுதந்திரிக்க போகின்ற தேசம் என்னால் பராமரிக்கப்பட போகிறது. என் கண்கள் வருஷத்தின் முதல் தொடங்கி கடைசி வரை அதன் மேல் இருக்கும். பன்னிரண்டு மாதங்கள், பன்னிரண்டு சீஷர்கள். ஓகேயா? பன்னிரண்டு படிப்பின் ஒரு இலக்கம். அந்த இலக்கத்தின் எழுத்து தான் லாமேட். அதுதான் பரிசுத்த ஆவியானவர். அப்போ ஆலேஃப் லாமேட் இரண்டும் எவ்வளவு மகத்துவமான எழுத்துக்கள் என்று உங்களுக்கு புரிகிறதா? லாமேட் பன்னிரெண்டாவது எழுத்தாக வருகிறது. ஆனால் அதனுடைய கூட்டுத்தொகை எவ்வளவு? முப்பது. முப்பது. ஓகேயா? முப்பது. முப்பது என்றால் என்ன? முப்பது என்றால் மூன்று உயிர்த்தெழுதல், உயிர்த்தெழுதலின் நிறைவு முப்பது. அதுதான் லாமேடினுடைய அந்த ரகசியம். இயேசு சொன்னார், ஒரு இடத்திலே சொன்னார், நான் போகிறேன் என்று நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நான் போகாவிட்டால் அவர் வர முடியாது. அப்போ இயேசு உயிர் தெழுந்தபடியினால் தான் பரிசுத்தாவியானவர் அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்தின் விதத்தில் வந்தார். அதற்கு முன்னே பரிசுத்தாவியானவர் இருந்தார். இன்று காலையில யோவான் ஸ்நானனை பற்றி பேசும் பொழுது என்ன சொன்னேன்? தாயின் வயிற்றிலே இருக்கும் பொழுதே பரிசுத்த ஆவியானவரால் நிறைந்திருந்தார். பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று இயேசு ஊதினார். ஆனால் அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்தின் அந்த பெந்தகோஸ்தே அபிஷேகம், அந்த ஞான ஸ்நானம், பரிசுத்த ஆவியின் ஞான ஸ்நானம் அதற்கு முன்னே வரவில்லை. அது வந்தது அப்போஸ்தலர் முதலாம் அதிகாரத்தில் இயேசு மேலே போகிறார். அதற்கு பிறகு இரண்டாம் அதிகாரத்திலே பரிசுத்த ஆவியானவர் கீழே வருகிறார். புரிகிறதா? ஆகவே முப்பது உயிர் தெழுதல். அந்த உயிர் தெழுதலின் சம்பூர்ணம் நிறைவேறாமல் பரிசுத்த ஆவியானவர் வர முடியாது.